الحمد لله رب العالمين، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين، وبعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது தஸ்ஹீஹ் திலாவா பாடத்தில் மத்துடைய பாடத்தை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் நாம் மத்துடைய வகைகளை பற்றி ஆரம்பத்தில் பார்த்தோம். இரண்டு வகைகளாக, பிரதான இரண்டு வகைகளாக அந்த மத்து பிரிகின்றது. மத்து தபீஇ, அஸ்லி. அதில் மூன்று விடயங்கள் இணைக்கப்பட்டது. அந்த மத்துடன் மூன்று மத்துகள், மத்து சிலா சுகரா, மத்து பதல், மத்துல் ஐவல் என்றும் மூன்று மத்துகள். இந்த மூன்று மூன்று மத்துகளும் மத்து தபீஐயுடன் இணைக்க இணைக்கப்பட்டதற்கான காரணம் அது அதே அளவுதான், இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு மாத்திரம்தான் அதனை நீட்டி ஓதப்படும். அடுத்ததாக மத்து ஃபர்ஐ என்று நாம் பார்க்க இருப்பது மத்து ஃபர்ஐ. இந்த மத்து ஃபர்ஐயை பொறுத்தவரையில் இரண்டு காரணங்களுக்காக வேண்டி இயல்பான மத்து தபீஇ இரண்டு ஹரக்கத்துக்கள் நீட்டக்கூடிய மத்தை விட இரண்டு காரணங்களுக்காக வேண்டி அதனை விட அதிகமாக நாம் இதனை நீட்டி ஓதுவதற்கு இந்த இரண்டு காரணங்களும் தான் உள்ளன. இந்த வகையில் முதலாவது காரணம் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வருவது. சபபில் ஹம்ஸ், மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வருவது. அடுத்ததாக மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுக்கூன் வருவது. இந்த இரண்டு காரணங்களை காரணங்களை வைத்து ஆஹ் இந்த மத்து இன்னும் ஆறு வகைகளாக பிரிகின்றன. இதில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆஹ் முத்தசில், அந்த ஹம்சாவின் காரணமாக பிரிந்து வரக்கூடிய முத்தசில் என்ற மத்தையும் முன்ஃபசில் என்ற மத்தையும் நேரம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். மத்து முத்தசில் இதனை பொறுத்தவரையில் அல் மத்துல் முத்தசில் என்றால் அதாவது இணைந்து வரக்கூடிய, அல் மத்துல் முத்தசில் என்றால் இணைந்து வரக்கூடிய மத்து என்ற பொருள். அதாவது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அதே வார்த்தையில், ஒரே வார்த்தையில் ஹம்சா இடம்பெறுவதற்கு சொல்லப்படும். பாருங்கள், அந்த உதாரணம் கீழே இருக்கிறது. வஜாஅக்கும் சூஅல் அஸாப் சீஅ பிஹிம். இங்கே மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது. பாருங்கள், முதல் உதாரணத்தில் அலிஃப் வந்து அதற்கு முன்னால் ஹம்சா வந்திருக்கிறது. அலிஃபுக்கு முன்னால் வந்திருக்கக்கூடிய எழுத்து ஜீம் வந்திருக்கிறது. அந்த ஜீமுக்கு ஃபத்ஹா, ஹம்சா இல்லை ஃபத்ஹா வந்திருக்கிறது. அந்த ஜீமுக்கு அலிஃப் வந்து அதற்கு முன்னால் ஃபத்ஹா வந்தால் அதற்கு நாம் மத்துடைய எழுத்து என்று சொல்வோம். அந்த மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஒரே வார்த்தையில் ஜா அக்கும் என்று வரக்கூடிய வார்த்தையில் ஆஹ் ஹம்சா வந்திருக்கிறது. இப்படி ஹம்சா வந்தால் இதற்கு நாம் மத்து முத்தசில் என்று சொல்வோம்.
இதனை உலமாக்கல் அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில், அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில் என்று பெயர் சொல்வார்கள். அதாவது வாஜிப், கட்டாயமாக நீட்டி ஓத வேண்டிய மத்து என்ற பெயரை சொல்வார்கள். ஆஹ் காரணம் குர்ராக்களை தொட்டும், அதாவது இந்த கிராத்தை அறிவித்த காரிமார்கள் எவரும் மத்து முத்தசிலை இணைந்து வரக்கூடிய இந்த மத்தை சுருக்கமாக சுருக்கமாக ஓதக்கூடிய எந்த ஒரு முறையும் அறிவிக்கப்பட்டது கிடையாது. அதாவது சுருக்கமாக ஓதியதாக அவர்கள் அறிவித்ததே கிடையாது. ஆக குறைவான அளவு மூணு ஹரக்கத்துக்கள் அளவுதான் ஆக குறைவான அளவு இதனை ஆஹ் சுருக்கி ஓத முடியும். ஆகவே இந்த மத்தை கட்டாயமாக நீட்டி ஓத வேண்டும் என்ற அடிப்படையில் இதற்கு மத்துல் வாஜிபுல் முத்தசில் என்று பெயர் சொல்வார்கள். ஆகவே இங்கே பாருங்கள், முதல் உதாரணத்தில் ஹம்சா வந்திருக்கிறது. ஆஹ் மத்துடைய எழுத்தாகி அலிஃபுக்கு பின்னால் ஹம்சா வந்திருக்கிறது. இரண்டாவது உதாரணத்தில் சூ அல் ஆதாப், இங்கே மத்துடைய எழுத்துக்கு முன்னால் வாவுக்கு முன்னால் சீனுக்கு பம்மா வந்திருக்கிறது. ஆகவே மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வந்திருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலும் நாம் மத்து முத்தசில், அதாவது ஹம்சாவும் அந்த மத்துடைய எழுத்தும் ஒரே வார்த்தையில் சூ என்ற வார்த்தையில் வந்திருக்கிறது. முன்னால் ஜா, அதில் வந்து அதனை நாம் கூற மறந்துவிட்டேன். அதாவது ஜா கும் என்பது வேற வார்த்தை, ஆனால் ஜா என்ற வார்த்தையில் அங்கே வந்திருக்கிறது. இங்கே சூ என்ற வார்த்தையில் வந்திருக்கிறது. அதே போன்று மூன்றாவது உதாரணத்தை பாருங்கள். சி அ, அதாவது மத்துடைய எழுத்தாகிய யாவுக்கு முன்னால் கஸ்ரா வந்திருக்கிறது. இதற்குத்தான் நாம் மத்துடைய எழுத்துன்னு சொல்வோம். மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஒரே வார்த்தையில் ஹம்சா வந்திருக்கு. இப்படி மத்துடைய எழுத்தாகிய அலிஃப் அல்லது வாவ் அல்லது யா, இந்த மூன்றுக்கு பின்னாலும் ஒரே வார்த்தையில் ஹம்சா வரும் பொழுது அல் மத்துல் முத்தசில் என்று சொல்வோம். அதாவது அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில், கட்டாயமாக நீட்டி ஓத வேண்டிய மத்து. இந்த மத்தை பொறுத்தவரையில் ஆஹ் இமாம் ஷாத்திபி அஹ்மது அவர்களுடைய வழியில் ஹப்ஸ் ஹப்ஸ் இமாம் ஹப்ஸ் அவர்கள் ஆஹ் நாலு அல்லது ஐந்து ஹரக்கத்துக்கள் இதனை நீட்டி ஓத வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இமாம் ஆஹ் இப்னுல் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அவர்களை தொட்டும் நாம் ஓதக்கூடிய ஹப்ஸ் கிராத்தில் ஆறு ஹரக்கத்துகள் அளவு வரையில் இந்த மத்தை நாம் நீட்டி ஓத வேண்டும். ஆகவே இதனை நீட்டி ஓதுவது கட்டாயமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது நாம் தெரியும் ஆரம்பத்தில் இந்த மத்தை சில சஹாபாக்கள் பிழையாக நீட்டாமல் ஓதும் பொழுது அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை திருத்தி இருக்கிறார்கள். இப்படி நபி அவர்கள் எமக்கு ஓதி காட்டவில்லை. பொழுது எப்படி ஓதி காட்டினார்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் ஃபுகரா என்று அந்த வார்த்தையை ஒரே வார்த்தையில் வரக்கூடிய அந்த மத்துல் முத்தசிலை நீட்டி ஓதி காட்டி திருத்தி இருக்கிறார்கள். ஆகவே நபி அவர்களை தொட்டும் இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய இந்த எமக்கு வழிகாட்டிய காரிமார்கள் எவரும் இந்த மத்தை சுருக்கமாக இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி ஓதியது கிடையாது. ஆகவே இதனை கவனத்தில் கொண்டு நாம் ஆஹ் அதனுடைய ஹக்கை கொடுத்து நாம் ஓத வேண்டும். ஆஹ் அடுத்த மத்து அல் மத்துல் முன்ஃபசில். ஆஹ் நேரம் சுருக்கமாக இருப்பதன் காரணமாக இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ஆஹ் பாடத்தில் அந்த மத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். ஆஹ் வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை அவனுக்கு பொருத்தமான முறையில் கற்று ஓதி நமது வாழ்க்கையில் அவன் விரும்பிய விதத்தில் சரியான முறையில் அமல் செய்து சிறந்த நீக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அனைவருக்கும் தர வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.